Welcome to KMC roofing. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு திருவள்ளூர் டவுன்லேயே பார்த்தீங்கன்னா பெல்லார்மேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்மாஸ்டர் ஒருத்தரோட வீட்டுக்கு தான் இந்த Roofing வந்து பண்ணியிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிரே கலர் லைக் பண்ணார். அதனால் வந்து கிரே கலர் roofing sheet மேலே வந்து ஷீட்டு தான் போட்டிருக்கோம். மேலே இம்போர்ட்டட், ஜெர்மன் இம்போர்ட்டட், 25 வருஷம் வாரண்டி ஷீட்டு போட்டு உள்ளே வந்து கர்நாடகா clay tile போட்டு அப்போலோ பைப் போட்டு கேரளா மாடல் Roofing 25 வருஷம் வாரண்டியோட ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்குங்க. ஸோ இந்த கஸ்டமர் யூடியூப்பில் தான் நம்மளை பார்த்துட்டு கால் பண்ணார். ரொம்ப நாளாக வந்து கால் பண்ணிகிட்டே இருந்தார். ஆக்சுவலாக நம்ம பிஸியாக இருந்தனால எடுக்கலை, ஃபோன் எடுக்கலை. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபோன் எடுத்தோம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒர்க் பண்ணுங்கள், ரொம்ப நாளாக ஃபோன் பண்ணுறேன் எடுக்கலை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இல்லைங்கண்ணா அதுக்கு மேலே கரெக்டாக உபயோக பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவரோட நம்பரை சேவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்துட்டு அந்த வேலையை வந்து எடுத்து நீட்டாக சாட்டிஸ்ஃபேக்ஷனாக திருப்தியாக முடிச்சு கொடுத்துட்டேங்க. நீங்கள் திருவள்ளூரில் நீங்கள் இருந்தீங்கன்னா, திருவள்ளூர்காரராக இருந்தீங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் வேணால் இவரோட அட்ரஸ் கொடுக்குறேன். நேரில் போய் பார்த்துட்டு கூட எங்களுக்கு வந்து இந்த மாதிரி Roofing போகணும் ஐடியா இருந்தீங்கன்னா எங்களுக்கு வந்து வேலை கொடுங்க, நல்லா செஞ்சு தரோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிவிட்டு பாருங்கள். பொதுவாக இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒர்க்கு கேரளா டைப் Roofing பொறுத்த வரைக்கும் பொதுவாக பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, பொருள் முக்கியம் இல்லை, திறமை தான் முக்கியம். எது வேலை செய்யக்கூடிய திறமை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேனேஜ்மெண்ட்டு நாங்கள் கரெக்டாக இருப்போம். மரியாதை கொடுக்கறது, உதவி பண்ணுறது, ஃபோன் எடுத்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறதெல்லாம் பக்காவாக இருக்கும். ரெண்டாவது வேலை செய்ய தெரிஞ்ச திறமையான ஆட்கள் வச்சுருக்கிறோம். மூணாவது தான் சரியான பொருள் தேவை. அந்த நல்ல பொருட்களை வச்சுருக்கிறோம். என்னென்னா நல்ல அப்போலோ பைப்பு, இந்த ஓடு, ஷீட்டு, இண்டஸ்ட்ரிக்கு யூஸ் பண்ணுற பக்காவான ஸ்க்ரூ, இதெல்லாம் வந்து பக்காவாக போட்டுறோம். ஸோ எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி Roofing உங்களுக்கும் போடணும் அப்படின்னா மேலே நான் எங்கள் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ கஸ்டமர் ரிவ்யூவும் நாங்கள் வந்து இதில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ அவர் என்ன ரிவ்யூ கொடுக்குறாருன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் அவரோட ஃபீட்பேக் கொடுத்த பின்னாடி மறுபடியும் வேறு சில மேட்டர்கள் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டியது இருக்குது. நான் அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
வணக்கம். என் பேர் பெல்லார்மின். நான் ஒரு ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூலில் ஹெட் மாஸ்டராக இருக்கேன், திருவள்ளூர் மாவட்டத்தில். எங்கள் வீட்டுக்கு மாடியில் ஒரு Roofing போடலாம் அப்படின்னு யாரை கூப்பிட்டு போகிறதுன்னு ஒரே தயக்கம். அப்போது ஃபேஸ்புக்கில் தான் நான் ஆக்சுவலாக KMC roofing பார்த்தேன். சரி, நல்லா இருக்குமா என்ன யோசிச்சுட்டு தான் நான் அவங்கள கூப்பிட்டேன். அப்புறம் KMC ரூஃபிங்னு கால் பண்ணி அவங்களுக்கு கேட்குறப்ப அவங்க உடனே ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. வீட்டுக்கு வந்தாங்க. வந்து இடமெல்லாம் பார்த்துட்டு எஸ்டிமேட்டு சொன்னாங்க. பட் அந்த எஸ்டிமேட்டு சொல்லிவிட்டு நான் அட்வான்ஸ் பண்ணேன். உடனே வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. வேலையை ஆரம்பித்து ஒரு 2-3 வீக்ஸில் எனக்கு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் என்ன நினச்சேனோ அது மாதிரி ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டாங்க. பட் அவங்க சொன்ன எஸ்டிமேட்டை விட கம்மியாக தான் ஆச்சு. அவங்க எஸ்டிமேட் வந்து கொஞ்சம் கூட சொல்லியிருந்தாங்க. ஆனால் கம்மியாக தான் இருந்துச்சு. ரொம்ப திருப்தியாகவும் இருந்தது. எந்த லீக்கேஜும் இல்லை. என்ன அழகாக நம்ம எப்படி எதிர்பார்த்தோமோ அது மாதிரி சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க.
நம்ம கஸ்டமர்கிட்ட அப்பப்போ ரிவ்யூ கேட்டுக்கிறாங்க, எப்படி சார் உங்களுக்கு எப்படி வேணும் என்ன எதுக்குன்னு கேட்டுக்கிறாங்க. அதே மாதிரி மிக சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காங்க. KMC roofing ரொம்ப பக்காவாக இருக்குது. இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ கஸ்டமர் ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. Thank you.
நிறைய பேர் வந்து காண்டாக்ட் பண்ணுறாங்க. காண்டாக்ட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி அளவு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ அமௌண்ட் ஆகும்னு நாங்கள் சொல்கிறோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணல. பண்ணிட்டு ஒரு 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 மாதம் 2 மாதமாக கழிச்சு எகைன் மறுபடியும் கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரிங்க உங்கள்கிட்ட ரேட்டு அதிகமாக இருக்குன்னு வேறு இடத்துல கொடுத்து போட்டோம், சரியாக இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க கால் பண்ணி நம்மகிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. அதுக்கான காரணம்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஏன்னா நாங்கள் வந்து குவாலிட்டியாக பண்ணுறோம், ஃபினிஷிங்காக பண்ணுறோம். என்கிட்ட குறைன்னு எதுவும் கிடையாது. மரியாதை கொடுக்கல, சரியான பொருளை போடல, சரியாக வேலை செய்ய தெரியல, இல்லை ஏதோ ஒரு சீட் பண்ணிட்டாங்க, பணத்தை ஏமாற்றிட்டாங்க, அந்த மாதிரிலாம் என்கிட்ட ஒரு குறை கூட நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. வேணால் விசாரித்து கூட பாருங்கள் மார்க்கெட்டில், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரிலாம் எங்களை உங்களால் பிடிக்கவே முடியாது. நாங்கள் ஏன்னா இது வரைக்கும் 600 ப்ராஜெக்ட் மேலே செஞ்சுருக்கோம். இது வரைக்கும் ஒரு வீட்டுக்கார்ட்ட கூட சண்டை பண்ணதும் இல்லை, மன உளைச்சலுக்கு ஆளாக்குனதும் இல்லை. ஸோ வேலை வந்து பக்காவாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்ட்டா நீங்கள் என்ன பண்ணணும்னா எங்களை மாதிரி நல்ல ப்ரொஃபஷனலாக இருக்கிற டீம்கிட்ட கொடுக்கணும். எங்ககிட்டயே வேலை கொடுங்கன்னாலும் சொல்ல, நல்ல ப்ரொஃபஷனலாக இருக்கிற டீமுக்கிட்ட வேலை கொடுத்து நீங்கள் செய்யணும். ஸோ காஸ்ட்டு 10 ரூபா சேர்ந்துனாலும் பரவாயில்லைங்க, எனக்கு நல்ல வேலை நீட்டாகவும் குவாலிட்டியாகவும் பக்காவும் இருக்கணும் அப்படிங்கிற கஸ்டமர் மட்டும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும், இந்த மாதிரி Roofing உங்களுக்கு அமைச்சு கொடுத்துட்றோம். இந்த ஒர்க் பண்ணும்போது சிவில் ஒர்க்கு, பெயிண்ட் ஒர்க்கு, ஆளுங்க தங்குறதுக்கான வசதி, கரண்ட் வசதி, இதுனாலும் நீங்கள் உங்கள் சைட்லேருந்து பண்ணுங்கள். மற்ற ஒர்க்கெல்லாம் நாங்களே பார்த்துக்குறோம். நன்றி, வணக்கம்.